Krishnagiri மாவட்டம் மகாராஜா கடை அருகே அமைந்துள்ள கணக்கம்பட்டி சித்தர் பீடத்தில் உலக நன்மை வேண்டி கோபூஜை நடைபெற்றது. இதில் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். krishnagiri மாவட்டம் மகாராஜா கடை அருகே அமைந்துள்ள நாகமரத்துப்பள்ளம் கணக்கம்பட்டி ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனி சுவாமிகள் சித்தர் பீடம் அமைந்துள்ளது. இந்த சித்தர் பீடத்தில் மார்கழி மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. அமாவாசையொட்டி நடத்தப்பட்ட இந்த பூஜையின் போது உலக நன்மை வேண்டியும் மக்கள் யாவரும் பசி பட்டினியின்றி நலமுடன் வாழ வேண்டி நடத்தப்பட்ட இந்த பூஜையில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு சித்தர் பீடத்தின் முன்பாக கோ பூஜைகளை மேற்கொண்டு ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனி சுவாமிகளின் சித்தர் பீடத்திற்கு பால், இளநீர், பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்தார். இதனைத் தொடர்ந்து கணக்கம்பட்டி ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனி சுவாமிகளுக்கு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்தும் தீபாராதனைகள் காட்டப்பட்டது. அப்போது உலக மக்கள் யாவரும் நலமாகவும் மழை பெய்து விவசாயம் செழித்திட வேண்டி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மேலும் இந்த சிறப்பு பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை நாகமரத்து பள்ளம் கணக்கம்பட்டி ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனி சுவாமிகள் சித்தர்பீட சேவகர்களான மாதேஷ், சவுந்தர், பொன்னுசாமி, திம்மராயன், ஆனந்தராஜ், அனந்த பெருமாள், விக்னேஷ், குமார், மணிகண்டன், வினோதினி, லக்ஷ்மி, சித்தர்பீட கோவில் பூசாரி பால்ராஜ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
krishnagiri மாவட்டம் பர்கூர் வட்டம் பெலவரத்தி ஊராட்சி நாகமரத்துப்பள்ளம் கிராமம். இங்கே பழனி பக்கம் கணங்கன்பட்டி கிராமத்தில் சத்குரு மூட்டை சுவாமிகள் பழனி சுவாமிகள் அவருடைய ஜீவசமாதி அங்கே அமைந்து இருக்கிறது. அந்த ஜீவசமாதியுடைய ஆலயம் இங்கு நாகமரத்து பள்ளத்தில் நாங்கள் அமைச்சிருக்கிறோம். தினமும் காலை 6 மணி, பகல் 12 மணி, மாலை 6 மணி பூஜை நடைபெறுகிறது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் 6 மணி, காலை 6 மணி, பகல் 12 மணி, மாலை 6 மணி, இரவு 12 மணி. இந்த இரவு 12 மணி மிக சிறப்பாக பூஜைகள் நடைபெறுகிறது.
கர்நாடகா, tamilnadu, ஆந்திரா.
இந்த இங்கே வந்து மக்கள் பக்தர்கள் வந்துட்டு கர்நாடகா, ஆந்திரா, tamilnadu எல்லா ஸ்டேட்லேருந்தும் பக்தர்கள் இங்கு இந்த பூஜையில் கலந்துக்கிறாங்க. இங்கே வந்து போகிற பக்தர்களுக்கு வேண்டுதல் வந்துட்டு ஐயா கிட்ட வேண்டிட்டு போகிறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடைபெறுகிறது. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டியிருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. இது எல்லாமே ஐயா கிட்ட வேண்டிட்டு போனவங்களுக்கு எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகியிருக்கு.
நல்லது.
சர்க்குருவே சரணம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.